அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூன் இருபது முதல் ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த பார்க்க போகிறோம். இவங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது முயற்சிகளில் முன்னேற்றமும் வெற்றியும் குவியும். மீண்டும் அந்த தலைப்பை சொல்கிறேன், அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். முயற்சிகளில் முன்னேற்றமும் வெற்றியும் குவியும். இப்போ நல்ல அறிவுறுத்தல், நல்ல பலனாக இருக்குது, இது நல்ல நேரம் அப்படின்னு. ஏன்னா மூணாம் இடம் ஹெவியாக வழுக்குது. மூணாம் இடத்தில் அப்படி ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் இருக்கார். பொதுவில் சூரியன் மூணாம் இடத்துல இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை, அப்படி ஒரு தைரியத்தை கொடுப்பார். மேஷ லக்னத்துக்கு அவர் யோகாதிபதிங்கிறதால அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஸோ மூணாம் இடத்துல சூரியன், அது சொல்ல மூணாம் இடத்ததிபதி அங்கே தான் இருக்கார் புதன். அப்படி ஒரு தைரியம், முயற்சிகளில் ஒரு தைரியமாக எப்படி முடிச்சு விடுவான்னு. ஏன்னா மூணு ஆறு குடையுமா சூரியனோடு இணைந்திருப்பது அப்படி ஒரு நிபுணத்துவத்தை வெளிப்படுத்தும். இந்த ஆறுங்கிறப்ப போட்டி, பொறாமைகள், பிரச்சனைகள், வில்லங்கங்கள் அதெல்லாம் கூட தானே சார் அவர் பண்ணுவார் அப்படின்னு தோணும். ஆனால் அவர் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறதால டோட்டலாக தன்னுடைய பவரை சூரியன்கிட்ட ஒப்படைக்கிறதால சூரியன் தான் உங்களுக்கு பலனை தரப்போகிறார். அது சூப்பராக இருக்கும். என்னென்னா சூரியன் உங்களுக்கு ஐந்து குடையவனாக வரான். அப்படி ஒரு யோகத்தை கொடுப்பான். உங்கள் முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றிகள், அப்படி ஒரு அதிர்ஷ்டம், அப்படி ஒரு நன்மையை கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு நட்புக்கோள் மாதிரி பக்கத்து வீடு நட்புன்னா கூட இரண்டு ஏழு கூடைய அந்த சுக்கிரன் மூணாம் இடத்துல இருக்கிறது ஒரு சில கண்டங்கள், பேரு கெட்டுறது, மற்றவங்க சூழல் வழியாக சில சிக்கல்களை சந்திக்கிற மாதிரியும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கணும். என்ன சார் தலைப்பு பாசிட்டிவாக சொல்லிட்டு ஒரு இதை இடிக்கிறீங்கன்னு கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், ஒரு கலந்து தான் வரும். ஏன்னா இரண்டு ஏழுக்கு கூடையவர்கள் அது ஒரே கோள் தான் சுக்கிரன். இரண்டு ஏழு கூடைய அந்த சுக்கிரன் மாரகாதிபதி, மாரகஸ்தானங்கள்பாங்க இரண்டு ஏழு. அவன் மூணாம் இடத்துல இருக்கிறப்ப உணர்ச்சி, ஏன்னா சூரியன் மூணில் இருந்தாலே ஓவர் கான்ஃபிடென்ட் வரும், திமிரா பேசுறது, திமிரா உங்கள் நடவடிக்கைகள் இருக்கிறது, அதிரடி காட்டுறது, இப்படிலாம் பண்ணுவீங்க. அது இரண்டு ஏழு கூடையும் இருக்கிறதால கொஞ்சம் கவனம் தேவை, அவ்வளோதான். மற்றபடி பாசிட்டிவாக இருக்குது. மேஜர் கோள்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய கோள்களான சனி பகவான் பதினொன்னுலேருந்து அபரிமிதமான லாபத்தை கொடுக்க ரெடியாக இருக்கார். நீங்கள் பேராசையோடு செயல்பட்டாதான் அது பே பெரிய பாதகமாக பிரச்சனையாக வரும். ஏன்னா சரராசியான அந்த மேஷ லக்னம் மேஷ ராசிக்கு பதினோராம் இடம் பாதகம். அதனால் பதினோராம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறப்ப நீங்கள் ஒவ்வொரு பேராசையோடு செயல்பட்டால் தான் பாதகம் வரும், இல்லாட்டி லாபகரமாகவே இருக்கும். கிடைக்கிறது கிடைக்கட்டும் பரவாயில்லன்னு நீங்கள் செய்கிறப்ப ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த சூரியன் நல்ல வலிமையாக இருந்து உங்களுக்கு அப்படி ஒரு தைரியத்தை கொடுக்குற மாதிரி இந்த சனி பகவானும் அப்படி ஒரு லாபத்தை கொடுக்க ரெடியாக இருக்கார். அண்டு குரு பகவானும் ஒன்பதா ஒன்பது குடையவன், ஒன்பது பன்னிரெண்டு குடையவன், that is பூர்வ பாக்கியாதிபதி இரண்டாம் இடத்துல கோச்சார ரீதியாக நல்ல வலிமையாக இருக்கிறார். நேம் ஃபேமோட உங்களுக்கு ஒரு த திருப்தி சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாக இருக்கார். அண்டு ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது, ராகு சாரி ஆறாம் இடத்துல கேது, பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். அந்த கேது அப்படிங்கிறது நிழல் செவ்வாய் போன்றுன்னு நான் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். உங்கள் ராசி அதிபதி உங்கள் லக்னாதிபதியோட நிழல் கோள் மாதிரி அது ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப நல்ல அதிரடி காட்ட முடியும், பெரிய அளவுக்கு காரியங்களில் வெற்றி கிடைக்கும். பட் குழம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது, குழப்பம். அதுக்கு தான் Astro Mind therapy அன்புள்ளவங்க நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா இந்த சுக்கிரன் ஒரு மாரகத்திற்கொப்பான கண்டங்களை உங்கள் முயற்சிகளில் கொடுக்கறதையும் தவிர்க்க முடியும், முன்னாடியே உங்களுக்கு தெரியும். அண்டு கேதுவும் காரியம் அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த செயலாற்றும் பொழுது ஒரு குழப்பம், ஒரு பதட்டம், இப்படி ஆனால் என்ன பண்ணுறது, அப்படி ஆனால் என்ன பண்ணுறது, இல்லாட்டி ஒவ்வொரு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறது அந்த வேலை. எடுத்ததும் காரியத்தில் இறங்கி இன்னும் கடவுள் மேலே பாரத்தை போட்டு, ஏன்னா அதனால தான் உங்களுக்கு பாசிட்டிவான தலைப்பை கொடுத்துருக்கேன், முயற்சிகளில் முன்னேற்றமும் வெற்றியும் குவியும்ட்டேன். ஏன்னா மேஜர் கோள்கள் பக்கவாக இருக்குது, சனி, ராகு, கேது, குரு பகவான், இந்த நாலு கோள்களும் பக்கவாக ஒரு வெற்றியை, நேம் ஃபேமை, லாபத்தை, திருப்தியை கொடுக்குற மாதிரி பக்காவாக இருக்குது. அதனால தான் மு முயற்சியில் கவலையே பட வேணான்ட்டேன். பட் இரண்டு ஏழு கூடைய இந்த சுக்கிரன் ஒரு பயத்தை குழப்பத்தை ஏற்படுத்துவார். ஏன்னா அவர் மாரகஸ்தானாதிபதியாக வருகிறார். இரண்டு ஏழுங்கிறது மாரகஸ்தானங்கள் நான் சொல்லியிருக்கேன், அதில் கொஞ்சம் கவனம் இருக்கணும். முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த சனி பகவான் வக்ரம் பெறாருங்க. அதில் வந்து கொஞ்சம் பயம் ஏற்படும். ஏன்னா இரண்டு ஏழு குடையவன் அங்கே மூணாம் இடத்துல இருக்கிறப்ப அது கொஞ்சம் தைரிய குறைவு வரும்.
இந்த சனி பகவான் நல்லா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சனி பகவான் பத்து பதினொன்று குடையவன், நல்லபடியாக காரியம் முடியும், திருப்தியாக முடியும்னு நம்பிக்கை இருக்கும். அவன் வக்ரம் பெறப்ப டவுட் வந்துடும். முடியாதுன்னு நினைப்பீங்க, நல்லபடியாக முடிஞ்சிடும். நல்லபடியாக முடியும்னு நினைப்பீங்க, மாறாக இருக்கும். அதுக்கு தான் அந்த வக்ரத்துக்கு நான் உங்களுக்கு கோட்டு போட்டிருக்கிறப்ப மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு பயம் அண்டு விபத்துன்னு போட்டிருப்பேன். ஏன்னா அது சனி பகவான் வக்ரம் பெறப்ப அண்டு சுக்கிரன் இரண்டு ஏழு குடையவன் அண்டு மூணு ஆறு குடைய அந்த புதன் அஸ்தங்கதமாகிறது. இதெல்லாம் வந்து ஒரு பயம் விபத்தை ஏற்படுத்தும். ஏன்னா எட்டாம் இடத்தை தான் விபத்தை ஏற்படுத்துவார். அவர் ஆட்சியாக இருக்கார். யார்? உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி. எதிர்பாராத சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அது மாதிரி ஏற்பட்டு நல்லபடியாக வரும். ஏன்னா நல்ல மற்ற கோள்கள் குரு ராகுக்கு இது நல்லா இருக்குது. ஐந்தாம் இடத்ததிபதி பக்கவாக இருக்கார். ஐந்து ஒன்பது வலுத்தாலே சூப்பராக இருக்குங்க. என்னதான் போராட்டம், பிரச்சனைகள், தடங்கல்கள், பயம், விபத்து, கண்டங்கள் இப்படிலாம் வந்தாலும் இறுதி வெற்றி இருக்கும். எப்போ நீங்கள் இந்த ஜெப தியானம் பண்ணுறப்ப Astro Mind therapy அன்புள்ளங்கள், மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்க அப்படின்னா வித்தவுட் டூயிங் எனி திங் அப்படி சைலண்ட்டாக நீங்கள் உட்காரணும்னு பல வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்படி சொன்னாலும் பல பேர் செய்யறதில்லை. அதனால தான் நீங்கள் அது மாதிரி செய்கிறப்ப முன்னமே தெரியும் உங்களுக்கு, வ வரும் வருமுன் காப்போம் மாதிரி நீங்கள் செயல்படுவீங்க. இது இப்படி தான் நடக்கும்னு ஒரு ஃபீல் ஆகும், அதுபடியே நடக்க ஆரம்பிக்கும். அந்த ஒரு உணர்வு இருக்கும். ஸோ மிக சிறப்பான மாதமாக இந்த மேஷ லக்னம் அண்ட் மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு இருக்குங்க. என்ன இந்த வக்ரம் பெறப்ப ஒரு தடை, பிரச்சனை, அதாவது பயம், விபத்தெல்லாம் வந்து சரியாகும். மற்றபடி பெருசாக உங்களுக்கு கெடுதல் பண்ணுற மாதிரி ரொம்ப இல்லை. சுக்கிரன் அண்டு புதன் மட்டும் அப்படி இருக்கார். அண்டு பன்னிரெண்டில் உள்ள ராகு சற்று அலைச்சலை, விரயத்தை இது அது கொடுக்க தான் செய்வார். அது பேலன்ஸாக தானே இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு உலகத்தில் எதுவுமே வந்து பியூராக பாசிட்டிவாக ரொம்ப நல்லதாகவும் கிடையாது, அதே மாதிரி ரொம்ப கெட்டதாகவும் கிடையாது. அது மாதிரி இந்த ராகு வந்து ஒரு அலைச்சல், ஒரு ரெண்டு மூணு வாட்டி அலையிறது, விரயமாகிறது அப்படி இருந்தால் கூட இறுதியில் திருப்தி கிடைக்கும். ஏன்னா ஐந்து ஒன்பது குடையவர்கள் நல்ல நிலைமையில இருக்கார். ஐந்து குடைய சூரியன் மூணாம் இடத்துல இருக்கிறது சூப்பர். அண்டு ஒன்பது குடைய அந்த குரு பகவான் கோச்சார ரீதியாக சுப வீட்டில் நல்ல அதாவது பாவத்தில் இருக்கார். இரண்டு ஐந்து ஏழு ஒன்பதில் குரு பகவான் பிரவேசம் பண்ணுறப்ப கோச்சார குரு அபரிமிதமான நன்மைகளை கொடுப்பார். அந்த குரு பகவான் அப்படி ஒரு புகழோட நேம் ஃபேமோட திருப்தியை கொடுப்பார். இந்த ராகு அலைச்சல் விரயம் கொடுத்தா கூட கூட அந்த ராகுவும் இருக்கிற வீட்டின் அதிபதி போல தான் வேலை பார்ப்பார்.
அதனால் அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் கிடைக்கும். அதனால தான் உங்களுக்கு தலைப்பை பார்த்தீங்கன்னா முயற்சிகளில் முன்னேற்றமும் வெற்றியும் குவியும் இருக்கேன். இதில் இந்த வக்ரம் பெறப்ப ஒண்டி கவனமாக இருக்கணும். செவ்வாய் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே ஆட்சியாக தாங்க இருக்கார். அது வரைக்கும் பிரச்சனை கிடையாது. நான் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேன்னு சொல்கிறேன்னா கிட்டத்தட்ட இதில் ஒரு பத்து நாள், அதில் ஒரு பதிமூணு நாள்லாம் இருபத்தி மூணு நாட்கள் வலிமையாக தான் இருக்கும் உங்களுக்கு. அந்த அந்த சூரியன் கொடுக்கறது, குரு பகவான் கொடுக்குற அந்த நன்மைகளை நீங்கள் அனுபவிக்க முடியும். ஆனால் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இரண்டாம் இடம் போகிறார். அது கொஞ்சம் சுமாரான அமைப்பு இருந்தாலும் குருவோட இணையிறப்ப குருமங்கள யோகம்னு ஏற்படும். அடுத்த மாதத்தில் நல்ல நிலம் சம்பந்தமான விஷயங்கள், அது சொத்து சுகம் அவங்களுக்கு கிடைக்கிறது, பூர்வீக சொத்துக்கள் வழி நன்மையெல்லாம் கிடைக்கும். அது கடைசி ஆறு அந்த ஏழு நாள்லேயே, ஏன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நான் பலன் சொல்கிறதால இந்த பதிமூணாம் தேதியிலேருந்தே ஒரு ஏழு நாட்களில் அந்த பூர்வீக சொத்துக்கள் வழியாக, நிலம் நிலம் சம்பந்தமான ஃபிக்ஸட் அசட் வழியாலாம் பெரிய அளவுக்கு நன்மைகள் இருக்கும். பட் உங்களுக்கு சற்று பயம், குழப்பம் இருக்கும். மற்றவங்க சூழலை அனுசரித்து தான் நீங்கள் பிஹேவ் பண்ணுற மாதிரி ஒரு இது வரும். பட் மூணாம் இடத்துல இந்த சூரியன் புதன் இணைவு மிகவும் நல்லது. ஆனால் அந்த புதன் பார்த்தீங்கன்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான் அந்த மூணாம் இடத்துல இருப்பார். அதுக்கடுத்து நாலாம் இடம் வருவார். இது ஓரளவு பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா கேந்திரங்களில் பா கேந்திரங்களில் பாவிகள் இருந்தால் நல்லது செயலாற்றுறதுக்கு. இது வந்து சுபக்கோள் இருக்கிறப்ப அப்படியே திட்டமிடுதல்லையே ஓவராக இருப்பீங்க, அதை பண்ணாதீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட முப்பது ஆறு இருபத்தி நாலுக்கு அப்புறம் சனி பகவானும் வக்ரம் பெற்று உங்களுக்கு பயம் விப விபத்துன்னு கொடுக்குறார். அந்த தைரியத்துக்குரிய முயற்சி, தைரிய வீரிய பராக்கிரம அதிபதியும் நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அதாவது மிதுன புதனாக இருந்தவர் கடக புதனாக மாறுவார். அப்போ அவங்களுக்கு அப்போ அந்த என்ன ஏன்னா திட்டமிடுதலே பண்ணிகிட்டு இருப்பீங்க. உங்கள் படிப்பு திறமையை வச்சுக்கிட்டு இதை இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம்னு செயலில் இறங்க மாட்டீங்க. அதை மாதிரி இருக்காதீங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு செயலில் இறங்கிடணும். போட்டு ரொம்ப யோசிச்சுக்கிட்டு ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது, திட்டமிட்டுட்டு இருக்கக்கூடாது, பலர்கிட்ட கேட்டுட்டு ஆலோசனை கேட்டுக்கிட்டு பெரிய ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு அந்த வேலையெல்லாம் வேண்டாம். ஏன்னா கேதுவும் அப்படி ஆராய்ச்சியை கொடுப்பாருன்னு இருக்கேன். அடுத்து இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ தான் கடகத்திலிருந்து சிம்மம் புதனாக மாறுவார். அது ஓரளவு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மூணு குடையும் ஐந்தில் இருக்கிறப்ப ஒரு புரியாத விஷயம் தெரியாத விஷயம் செஞ்சால் கூட நல்லது. பட் அது அடுத்த மாதம்தான் வரும். நாலாம் இடத்துல இருக்கிறப்ப பெருசாக யோசிக்கக்கூடாது, திட்டமிடுதல் பண்ணிக்கிட்டே நிற்கக்கூடாது. எடுத்ததும் களத்தில் இறங்கிடணும், சும்மா பேச்சு இருக்கக்கூடாது. கதையில் அதாவது வேலையில் இறங்கிடணும். சும்மா நாச்சுக்கும் உட்காந்துட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தது வேண்டாம். அண்டு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான் அந்த மூன்றாம் இடத்துல இருக்காருங்க. அதுக்கப்புறம் அவர் நாலாம் இடம் போயிடுவார் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம். இது ஒரு வகையில் நல்லது. ஏழாம் இடத்ததிபதி நாலில் இருக்கிறது, இரண்டு ஏழு குடையவன் நாலில் இருக்கிறப்ப ஓரளவு மற்றவங்க வழியாலாம் சொ ஒரு ஒரு நல்ல உறவு, ஒரு சுகம், சந்தோஷம், நேம் ஃபேம் கிடைக்கிற மாதிரி வரும். ஏன்னா சு சுக்கிரனை வந்து அது சுபக்கோள்னா கூட அது அசுரகுரு. உங்களுக்கு கொஞ்சம் அது ஆகாதவன் போல தான். அது ஒரு பயம், குழப்பம், கண்டங்கள், மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்குறவன் நாளில் இருக்கிறப்ப சற்று குழப்பம், பயம் வரும். ஆனால் அந்த புதனும் சேர்ந்துருக்கார் இல்லைங்களா? ஏன்னா புதன் முப்பது ஆறே கடகத்துக்கு வந்துடுறார். ஏழு ஏழு இருபத்தி நாலு அன்று சுக்கிரன் புதன் இணைந்திருப்பதால் அதில் ஒரு மற்றவங்க மனசை கவர்ற மாதிரி உங்கள் வித்தை திறமையை காட்டுறதுக்கான வாய்ப்புகளாக மாறிடும். பெரிதாக கெடுதல் வராது. ஸோ Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கிட்டாக்க நான் சொன்ன மாதிரி முன்னேற்றமும் வெற்றியும் குவியும் இருக்கேன்ல, அது அப்படியே நடக்கும். தேவையில்லாமல் கண்டங்கள், பயம், விபத்துன்னு ஏதாவது குழம்பிக்கிட்டு, ஏன்னா சனி பகவான் வக்ரம் பெறப்ப அப்படி இருக்கும்லாம் சொல்லியிருக்கேன். சுக்கிரன் இரண்டு ஏழு குடையமும் மூணில் இருக்கிறப்ப முயற்சிகளில் தடை, திடீர்னு ஒரு கண்டங்கள், திடீர்னு ஒரு முயற்சியில் தடுமாற்றம், கீழே விழுறது மாதிரி இப்படிலாம் ஏற்படுறதுக்கு பயப்பட மாட்டீங்க. ஓவர் கான்ஃபிடென்ட்டில் நீங்கள் வேலை பார்த்தா தான் சிக்கல் வரும். அது மாதிரி வக்ரம் பெறப்ப சனி பகவானும் பேராசையோடு செயல்பட்டால் தான் நீங்கள் நினச்சதுக்கு மாறாக கிடச்சிரும். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாடுற போல் பிஹேவ் பண்ண வைக்கும்னு சொல்லியிருக்கேன். ஸோ மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில் பண்ணுவீங்க. கண்டிப்பாக இந்த மாதம் மேஷ லக்னம் அண்ட் மேஷராசிக்கு சிறப்பான மாதமாக வெற்றியும் அண்ட் முன்னேற்றமும் நீங்கள் அனுபவிக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.